தமிழகத்தில் பாஜக நாற்பது சதவிகிதத்திற்கு மேல் பெறும் தொகுதிகள் எது? தலைகீழாக மாறிய தமிழக தேர்தல் களம். நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுவதும் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி நான்கு தொகுதிகள் மட்டுமே வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு காங்கிரஸ் நாற்பத்தி நான்கு தொகுதிகள் மட்டுமே இந்தியா முழுவதும் வெற்றி பெற்றிருந்தது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் ஐம்பத்தி மூன்று தொகுதிகள் மட்டுமே காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருந்தது. ஆனால் இம்முறை வெறும் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி நான்கு தொகுதிகள் வரைதான் காங்கிரஸ் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் கடந்த இரண்டு நாடாளுமன்ற தேர்தலிலும் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட தக்க வைக்க முடியாத காங்கிரஸ் அதேதான் இம்முறையும் எதிர்க்கட்சி அந்தஸ்தையும் காங்கிரஸ் கட்சி இழக்கும் என்று கருத்து கணிப்புகள் உறுதி செய்துள்ளது. இந்தியா முழுவதும் பாஜகவிற்கு தனியாக பாஜக மட்டும் முன்னூற்றி முப்பதில் இருந்து முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து தொகுதிகள் வெற்றி பெறும் என்றும், பாஜக கூட்டணிகள் முன்னூற்றி எண்பதிலிருந்து முன்னூற்று தொன்னூற்றி ஐந்து தொகுதிகள் வரை வெற்றி பெற்று பாஜக ஆட்சி அமைக்கும் என்று கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை திமுக கூட்டணிக்கு இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழு தொகுதிகள் வெற்றி பெறும் என்றும், தமிழகத்தில் பாஜக கூட்டணி குறைந்தது எட்டு தொகுதிகளிலிருந்து அதிகபட்சம் பதினைந்து தொகுதிகள் வரை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. மேலும் பாஜக தலைவர் அண்ணாமலை போட்டியிடும் கோவை தொகுதியில் பாஜகவின் வாக்கு சதவிகிதம் தற்போதைய கள நிலவரப்படி சுமார் நாற்பது சதவீதத்திற்கு மேல் பெறும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாண்டிச்சேரி, திருநெல்வேலி, தேனி, தருமபுரி, வேலூர், ராமநாதபுரம் போன்ற தொகுதிகள் பாஜக கூட்டணி கட்சிகள் இன்றைய கள நிலவரப்படி முப்பத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் வாக்குகள் பெற்று வெற்றி பெறும் என்று கணிக்கப்பட்டுள்ளன. மேலும் நீலகிரி, சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி போன்ற தொகுதிகள் பாஜக கூட்டணி கட்சிகள் முப்பது சதவீதத்திற்கு மேல் வாக்குகள் பெற்று வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளாக மாறியுள்ளது என்று கணிக்கப்பட்டுள்ளது. திமுக கூட்டணியில் திமுக மட்டும் தனித்து பதிமூன்று தொகுதிகளில் இருந்து பதினேழு தொகுதிகள் வரை வெற்றி பெறும் என்றும், திமுக கூட்டணி கட்சிகள் மொத்தம் இருபத்தி மூன்று தொகுதிகளில் இருந்து இருபத்தி ஏழு தொகுதிகள் வெற்றி பெறும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. திமுக தனித்து போட்டியிடும் தொகுதிகளில் சுமார் நான்கு தொகுதிகளில் மூன்றாவது இடத்திற்கு தற்போது தள்ளப்பட்டுள்ள சூழலும் உருவாகியுள்ளதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. மேலும் அதிமுகவிற்கு மூன்று இடங்களுக்கு மேல் டெபாசிட் காலியாகும் என்றும் கருத்து கணிப்புகள் உறுதிப்படுத்தியுள்ளன. அதே நேரத்தில் அதிமுக தமிழகத்தில் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாது என்கிறது கருத்து கணிப்புகள். சில இடங்களில் இரண்டாவது இடம் வேண்டுமானால் அதிமுக பிடிப்பதற்கு வாய்ப்பு உள்ளதே தவிர அதிமுக வெற்றி பெறுவதற்கு எந்த ஒரு அறிகுறியும் தமிழகத்தில் உள்ள எந்த ஒரு தொகுதிகளிலும் தென்படவில்லை என உறுதிப்படுத்துகிறது கருத்து கணிப்புகள்.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.